என் பேட்டி பாருங்க, பயங்கரமா பேசியிருப்பேன். நான் திருடன்னு சொல்லியிருப்பேன் ரஜினிகாந்த். பட் ஸ்டில் போன வாரம் கூட மீட் பண்ணேன்.
ரஜினி
வரக்கூடாது சார், ரஜினிகாந்த் வரக்கூடாது. சினிமா நடிச்சியா அதோட உன் வேலை பாரு.
இல்ல அவர் சொல்றாரு, நான் 40 வருஷமா இங்க இருந்துட்டேன், நான் பச்சை தமிழன், நான் பச்சை தமிழன்.
40 எங்கேயே தமிழ நீ? உன் சொத்தெல்லாம் எங்க இருக்க? உன் சொத்து என்ன இருக்கு? கல்யாண மண்டபம் தவிர ஒண்ணுமே கிடையாது மெட்ராஸ்ல. எல்லாம் பெங்களூர்லயும் அங்கங்க வச்சிருக்க. திருடன் சார் அவன், திருட்டு பையன். எண்ணூர்ல ஹார்பர் தெரியுமா? இப்ப இருக்க சார் ஹார்பர் என் வைஃப் ப்ராப்பர்ட்டி. அதை வித்து நான் அவனை வச்சு படம் பண்ணேன்.
படம் பேரு சார்
சித்திரமே சித்திரமேன்னு பாக்யராஜ் டைரக்ஷன் 1980ல 50 லட்ச ரூபாய் பட்ஜெட், உருவம் 5 லட்சம் ரூபாய் திரும்பி வந்தது. அவன் ஒரு திருடன் சார்.
போலையா
அவன் நண்பருக்கு யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டான். ஐடி கார்டு கேக்குற ஒரு முட்டாள் உலகத்துல பாத்திருக்கீங்களா? ரஜினிகாந்த் ஐடி கார்டு கேக்குறான் வர்ற ரசிகர்கள். இப்படி ஒரு கேவலமான முட்டாள் அவன். உலகத்துல எந்த ஆர்டிஸ்டும் கேட்டதே. அவனுக்கு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் என்னன்னா, நம்ம தமிழ் மக்களுக்கு வித்தியாசமா நடிச்சா கிளிக் ஆகும். அதை வச்சு
இல்ல சார், அவர் முள்ளும் மலரும் முதிய புகழ் போன நல்ல படங்கள் கொடுத்துருக்காருல்ல.
நல்ல படம் இல்லைன்னு சொல்லிய நான் ஒர்க் பண்ண மகேந்திர கிட்டலாம் அப்ப பண்ணையா.
அதான் சார்.
உனக்கு அரசியல் என்ன? நீ அரசியலுக்கு அன்பிட். நீ என்ன பண்ணிருக்க தமிழர்?
இல்ல சார், இல்ல சார், நான்
இரு வரேன். சிகரெட் குடிக்காத, தண்ணி அடிக்காதன்ற மத்த நீ என்னடா பண்ணிருந்த 24 மணி நேரம்?
என்ன கேக்குறேன்னா, ரஜினி வந்து இப்ப எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆர் என்ன பண்ணுவாரு, முன்னாடி பாடல்கள்ல வந்து அவரோட அரசியல் விஷயத்தை வெளிப்படுத்திட்டே வந்தார்.
ஆமா ஆமா
அதே மாதிரி தான் இப்ப ரஜினியும் வெளிப்படுத்திட்டு இருக்காரு, விஜய் வெளிப்படுத்துறாரு தொடர்ந்து. சோ இவங்க வர இவங்க ரஜினிகாந்தே வரக்கூடாது. எம்ஜிஆர் வந்தபோது ரஜினிகாந்தே வரக்கூடாது.
சார், எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதாவுக்கு ஒரு விபத்து. ஜெயலலிதா ஒரு விபத்துல தான் சிஎம் ஆயிட்டாங்க. சினிமாக்காரன் நான் வந்து பக்கா சினிமாக்காரன், ப்ரொடியூசர். சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாது, வரக்கூடாது, வேஸ்ட் அவனுக்கு.
ஏன் சார்? சார் இது வரைக்கும் அந்த எம்ஜிஆர் எல்லாம் ஏற்றுக்கிட்டீங்கல்ல
எம்ஜிஆர் என்ன சார், எம்ஜிஆர் எவ்வளவு பண்ணிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
சார்? இல்ல சார், நீங்க வாய்ப்பு கொடுத்தா தானே பண்ண முடியும் ரஜினிகாந்தால.
எதுக்கு வாய்ப்பு சார்? நீ என்னடா பண்ணிருக்க கம்நாட்டி? நீ என்ன பண்ணிருக்க? ஒரு ரூபாய் நீ கொடுத்துருக்கியா? சொல்லுங்க. எம்ஜிஆர் வந்து 30 வருஷம் சைக்கிள் இட்டா கொடுப்பாரு, கொடை கொடுப்பாரு, எனக்கு தெரியும்.
அரசியலுக்கு வந்த படம் தானே சார்.
இல்ல முன்னாலேயே டிஎம்கேல இருந்து எவ்வளவு எங்க அப்பா கூட இருந்து நான் கொடுத்துருக்கோம் ஜிஎன் செட்டி ரோட்ல. இவன் என்ன பண்ணிருக்கான்? துட்டு சம்பாதிச்சு தனுஷுக்கும் ரெண்டாவது பொண்ணுக்கும் நீ பண்ணிருக்க. நீ என்னப்பா சொல்லுங்க. ஒரு 5 பேர் நாங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 பேர் நடு ரோட்ல இருக்கிறோம் இன்னைக்கு. நானு, விட்டலு, சுதாகர், நடராஜ், இன்னொருத்தன். யாருக்குமே ஒண்ணுமே பண்ணல.
சார் ஒருவேளை வாய்ப்பு கொடுத்தா நல்லது பண்ணுவாரு சார்.
யாரு பண்ண மாட்டான் சார். அவன் திருடன், உலக மகா திருடன்.
இல்ல சார், வாய்ப்பு கொடுக்காம நான் எப்படி சார் சொல்றேன்?
என்ன வாய்ப்பு? எதுக்கு வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கணும்? நீ என்ன பண்ண வாய்ப்பு கொடுக்கறதுக்கு சொல்லுங்க. எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி பண்ணியா?
இல்ல அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு வந்து மக்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கட்டும், நான் வந்து மக்களுக்கு
அவன் கடற்கரை திருட்டு பையன் சார் அவன். மக்கள் அவன் ரசிகர்கள்லாம் திருட்டு பசங்க, பிள்ளைக்கா பசங்க.
என்ன தமிழன்னா ஏத்துக்கோங்க அப்படிங்காரு.
அவனை ஏத்துக்கவும் முடியாது சார்.
அது என்ன சார்?
எப்படி என்ன
ஏன் சார் அவரு
எம்ஜிஆர் தமிழனா ஜெயலலிதா தமிழனா
இல்லன்னா இப்ப நான் தான் சொன்னேன் அவனுக்கு. இது பாருங்க, நான் என்ன சொன்னேன், அவங்க என்ன பண்ணாங்க அது சொல்லுங்க. 30 வருஷம் எம்ஜிஆர் இருங்க சார்.
என்ன பண்ணாங்கன்றதை தாண்டி அவங்கள தமிழனா இவரே தமிழ்ல ஏத்துக்க மாட்டேன்.
30 வருஷம் எம்ஜிஆர் எவ்வளவு பண்ணியிருக்காரு தெரியுமா? ஜெயலலிதா கூட எவ்வளவு பண்ணியிருக்காங்க தெரியுமா? நீ என்னடா பண்ண கம்நாட்டி? தனுஷுக்கும் உன் பொண்ணுக்கு தான் சம்பாதிச்சு கொடுத்துக்கிற. நீ வேற யாரும் சிகரெட் குடிக்காத, பசங்களாம் கெத்து போட்டான், சொசைட்டியே கெத்துட்டான் இவன். சிகரெட் குடிக்காத, நீ சிகரெட் குடிக்கிற இது பண்றத, நீ அடிக்காத தண்ணியா? உன்னோட நாங்க எவ்வளவு நாள் தண்ணி அடிச்சு நாங்க எவ்வளவு பாத்துக்கிறோம். நான் கூட இருந்தவன் ரொம்ப இதுங்களா வரக்கூடாது, அவன் வரவே கூடாது.